எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே, மீட்பர் சேருமாய் இயேசு நாமத்தில் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் அவருடன் இன்றுங்கிற அந்த காணொளி வாயிலாக உங்களை பார்ப்பதில் ரொம்ப சந்தோஷம். தேவன் உங்களை ஆசீர்வதித்திருப்பார் என்று நான் நம்புகிறேன். ஏனென்றால் அவர் ஆசீர்வதிக்கிற தேவன். தம்முடைய பிள்ளைகளுடைய முகத்தை கண்டு அவருடைய கண்ணீரை துடைத்து அவருடைய கரத்தை பிடித்து உயர்த்துவதில் அவருக்கு ஒரு அலாதி இன்பம். ஏனென்றால் அவர் தாழ்த்துகிறவர் அல்ல, அவர் உயர்த்துகிற தெய்வமா இருக்கிறார். ஒன்னு சாமுவேலுடைய புஸ்தகத்தை நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஆறாவது வசனத்துல அன்னாளினுடைய கர்ப்பத்தை கர்த்தர் அடைச்சிருந்தாரு. அதனால அவருடைய சக்காலத்தை அவளை ரொம்ப என்ன பண்றா அப்படின்னா மனமடிவாக்குகிறா. எல்கானா அவளை தேய்ச்சிறான். ஆனாலும் அந்த வார்த்தைகள் வந்து அவளை வந்து சங்கடப்படுத்தினதுனால அவரால அவ அவளால அந்த சூழ்நிலையிலிருந்து எந்திரிக்க முடியல. அதுதான் உண்மையா இருந்தது. ஆனா ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தேவஜனங்க, ஒரு நேரம் உங்களுக்கு என்று கர்த்தர் உங்களை சந்திக்க உங்களுக்காக கர்த்தர் ஒரு குறித்த ஒரு அற்புதமான ஒரு ஒரு நேரத்தை கர்த்தர் வச்சிருப்பார். நான் நம்புகிறேன், நான் விசுவாசிக்கிறேன். அந்த நாள் இதுதான் நான் நம்புறேன். இந்த நாளிலும் கர்ப்பத்தை போல அடைப்பட்டிருக்கிற எல்லா காரியங்களும், எல்லா தடைகளும், எல்லா சூழ்நிலைகளும், எல்லா மேக கூட்டங்களும், எல்லா இருள்களும் இயேசுவின் நாமத்துல உங்களுக்கு இந்த நாளில் விலகும். நான் விசுவாசிக்கிறேன். அடைப்பட்டிருக்கிற எல்லா காரியங்களும் கர்த்தருடைய தெய்வீக கிருபையினால இந்த நாளில் திறக்குங்கிறத நான் நம்புறேன். பத்தொன்பதாவது வசனம். ஆமா, ரொம்ப அற்புதமான காரியம் பாத்தீங்கன்னா, தன்னுடைய மனதில் இருக்கக்கூடிய எல்லா காரியத்தையும் அவ தேவ சபையில அறிக்கை எடுக்கிறா. அறிக்கையிட்டுட்டு தனக்கு கர்த்தர் நன்மை செய்தார்னா நான் கர்த்தருக்கு என்ன செய்வேங்கிறத பொருத்தனையும் அவருக்கு முன்பாக சொல்லிட்டு தான் ஊருக்கு போறா. எப்போதும் எல்கானான் அன்னாளோட சந்தோஷமா இருக்கிற மாதிரி, எல்கானான் தன் மனைவியை அறிகிற மாதிரி இவ்வளவு நாளும் அவங்க எப்போதும் இருக்கிறது போல சூழ்நிலைக்குள்ளாக கடந்து உங்களை கர்த்தர் இந்த நாளில் நினைத்தருளுகிறார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைக்கு நான் சொல்லிக் கொடுக்கிற காரியம் ஒன்னே ஒண்ணுதான், கர்த்தர் உங்களை நினைத்தருளுகிறவராய் இருக்கிறார். கட்டாயமாக உங்களுடைய அடைப்பட்டிருக்கிற எல்லா சூழ்நிலைகளையும் அவர் திறந்து தருகிறவரா இருக்கிறார். உங்களுக்கு முன்பாக போடப்பட்டிருக்கிற வெண்கல கதவுகளா இருந்தாலும் சரி, இரும்பு தாழ்பாள்களா இருந்தாலும் சரி, உங்களுக்கு விரோதமாக இருக்கிற வெண்கல அரண்களா இருந்தாலும் சரி, இரும்பு தூண்களா இருந்தாலும் சரி, உங்களுடைய ஆசீர்வாதத்துக்கு தடையாகவும் உங்களுடைய நன்மைக்கு இடையூறாகவும் இருக்கிற எந்த காரியமா இருந்தாலும் சரி, கர்த்தர் உங்களை நினைத்தருளினபடியினால் அதை அவர் உடைப்பார். வார்த்தையை நம்புங்க, உங்களுடைய வாழ்க்கையிலே நன்மையாய் வெளிப்படும். கர்த்தரை நம்புங்க, இறுக பற்றிக்கொள், நீங்கள் ஆசீர்வாதத்துக்கு சொந்தக்காரங்க. இந்த வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையில செயல்படும் என்று நான் விசுவாசிக்கிறேன். அந்தபடியே ஆகட்டும். இயேசு.